Welcome back our channel. நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இருக்கா பனங்கா அண்ணா தெரியுதா? பனை மரத்துலேருந்து இதை வந்து அப்படி நாங்கள் கொண்டு வந்திருக்கோம் உங்களுக்காண்டி. இதை நம்ம இப்போ வைக்க போகிறோம். அந்த மண்ணாக இருக்கா, இந்த மண்ணை அப்படி தோண்டி அந்த சைடில் வைக்க போகிறோம். சைடில் வச்சு இதெல்லாம் நட போகிறோம். பனங்காய் இருக்குது. இதை நட போகிறோம். இது இதை இன்னைக்கு நடவு பண்ண போகிறோம். வாங்க, இதை முதல்ல தோண்டுறோம். மண்ணெல்லாம் கூட்டியாச்சு. கூட்டி இப்படி இது மேலே இருந்துச்சு. இது மேலே ஃபுல்லும் பனங்காவை எடுத்து இது மேலே வைக்க வேண்டியதுதான். இப்போ லேசாக தண்ணி வச்சிட்ருக்கோம்.
இன்டர்வியூ கொடுக்கல.
இன்று நாங்கள் எப்பவுமே கொடுத்தாச்சு.
அப்படியா?
ஆமாம், இனி இதை வந்து பிரிக்க வேண்டியதை ரெண்டாக பிரிக்க வேண்டியதுதான். பனங்காய் நல்லா காஞ்சி போச்சு, பிரிக்க முடியல. இதையும் பிரிக்க முடியல. அண்ணா ஒன்று இருக்குது.
ஆ.
பழம் பழத்தை பிச்சாச்சு. பிச்சு எப்படி ஓப்பன் பண்ணி அதில் நம்ம வைக்க போகிறோம். இப்படி பிடிச்சி நம்ம அதில் வைக்கணும். இப்போ எல்லாத்தையும் பிரித்து போடணும். அதுதான் நம்ம வேலை. மூணு மூணாக பிச்சு. இங்கே இருக்க புழுலாம் இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம ஃபாரின்காரனாக இருந்தால் தின்னு பிடிச்சிருவோம். தமிழ்நாட்டுக்காரையெல்லாம் இருக்கும். எல்லா இதுலேயும் புழு இருக்கும். அப்படி மனை போல் குறு குறுன்னு இருக்கும். இதில் வண்டு தான் இருக்குது. புழு இருக்குல்ல, நெளியுது. வாசம் அப்படி இருக்கு. காஞ்ச தூத்திக்கு பிரிக்க முடியாது. இது நாங்கள் சாப்பிட தான் செய்வோம். இதுலேயும் புழு இருக்கு. இந்த பனங்காலம் நிறைய புழு இருக்கும். இதுல வண்டு. இது வாசமா இருக்கு. இது நேத்தம் இந்த நேரத்தை தான் போட்டிருந்து. எப்படி வண்டு பத்திலா போதும், சண்டை போட வேண்டியதா இருக்கு. ஆ புழு கோழிக்கெலாம் புழு போடனா கேளுங்க. இங்கே வந்து இப்படி உளுர்த்தி போட்டுக்கிட்டு நம்ம ஊட்டி போகிற வந்து நட்டு வைக்கிறாங்க. இப்படி நட்டு வைக்கணும். எனக்கு தெரிஞ்சது கூட தான் இருக்கும் போல்.
கூடனா ஆயிரத்தி
கூடனா அது கூட கொஞ்சம் இடம் ஃப்ரீயாக விடும்னு நினைக்கிறேன்.
இடம் ஃப்ரீயாக வருமோ?
அப்படிதான் எனக்கு தெரியுது. ஆனால் அங்கேயும் கொஞ்சம் இருக்குது.
இடம் ஃப்ரீயாக இருந்தால் பிரச்சனை இல்லையே. எனக்கு தெரிஞ்சு வராது.
அப்படியா?
நீ எவ்வளோ நெருக்கி வச்சுருக்கோம், என்ன இருக்குல்ல
இன்னும் கொஞ்சம் வச்சா வைக்கலாம். அதுக்கப்புறம் இன்னும் மண்ணை அடைச்சி போடணும்.
நெருக்கி வச்சிருக்கோம் பாரு. இருக்கு இடம் மிச்சம்.
மிச்சம் வரவில்லை. என்ன தோண்ட தான் செய்யணும். ஐயா ஏகப்பட்ட மண்ணுன்னு கொஞ்சம் மண் தோண்டி அதை கொஞ்சம் விரிவுபடுத்திருக்கோம். இன்னும் மண் தோண்டணும். என்ன கஷ்டமாக இருக்குது. இதுங்க மண் தோண்டணும், அதை வைக்கணும். தண்ணி பாஞ்சிட்ருக்கு. இதுக்கு மேலேயும் மண் போடணும். படாத பாடுதான். ஒரு வழியாக ஃபினிஷ் பண்ணியாச்சு.
இப்போ வந்து வாழையில பறிக்க போகிறேன். ஏன்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாப்பிட போகிறோம். நல்ல வாழை இலை பார்க்கணும். வாழை இலை தெரியுதான் தெரு. ஆம் அண்ணா ஒரு வாழையில வெட்டி போட்டிருக்கீங்க இல்லைண்ணா. இப்போதைக்கு இந்த வாழையை வெட்ட போகிறோம். பார்க்கலே கல்ல அதனால தான் வெட்டணும்.
நான் கட்ட பொறுத்ததான் நம்பி அதில்.
கொடுத்து அது கம்பு இருக்குல்ல, அதில் அழகாக வந்துடும். என்ன இருக்க அந்த கம்பில் தான் இது வரும். வெட்டியாச்சு. சாப்பாடு எட்டு வந்துடலாமா? வாழை இலையா விரிச்சாச்சு. வீடு எடுக்கலையா? நல்லா தண்ணியை தெளிச்சாச்சு. அவ்வளோதான். தோட்டத்தில் நம்ம யூடியூபர் கூட சாப்பிட போகிறோம். எங்கள் தோட்டத்தில் எப்படி இருக்க போகுது? தோட்டத்தில் எப்படி இருக்கு பாருங்க. வாழ்க்கையில ராத்திரி சாப்பிட்ருக்க மாட்டேன்.
மகே நானும் இந்த வாடியே ஓடிட்டு இருக்கேன்.
அருமை. சாப்பிட்டு முடிச்சு வச்சா உங்களை நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.